உறவுகளுக்கும் தமிழக மக்களுக்கும் வணக்கத்தோடு தொடங்குறேன். இன்று நாம என்ன பேசலாம்னு இருக்கோம்னா, சில விஷயங்களை நாம வெளிப்படையா பேச வேண்டியது இருக்கு. சில விஷயங்கள் மக்களுக்கு போய் சேர வேண்டிய சூழல்ல மக்களுக்கு எதுவுமே தெரியாம மடைமாற்று வேலைகள்ல இந்த ஊடகங்கள் செய்யறதை நாம கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. அதை நம்ம வெளிப்படையா பேசிடுவோம். நேற்று தண்ணீர் மாநாடு. இந்த தண்ணீர் மாநாடுன்றது பாத்தீங்கன்னா ஒரு மாத காலத்துக்கு முன்பே அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் அதை அறிவிச்சிட்டாரு. மாநாடு தேதியும் சொல்லிட்டாரு. அந்த மாநாடு சிறப்பாக எப்படி சொல்றதுன்னா, இந்தியா முழுக்க இல்ல, உலகம் முழுக்க முழுவதும் உள்ள சுற்றுச்சூழல் சார்ந்த உலக அளவுல இருக்கிற அறி அறிஞர்களும் அதை வந்து சிந்திக்கக்கூடிய அளவுக்கு அண்ணன் அதை பேசியிருக்காரு. தண்ணீரோட முக்கியத்துவம் என்ன, தண்ணீர்னால நம்மளுடைய வாழ்வாதாரம் மட்டுமல்ல இந்த பொருளாதாரத்தையும் நம்ம இழக்கக்கூடிய சூழல்ல நம்ம இருக்கிறோம். என்ன காரணம்னா, வியாபாரமாக்கப்படும் தண்ணீர். இந்த வியாபாரமாக்கப்படும் வியாபாரிகளுக்கு மட்டும் இந்த தண்ணீர் இலவசமா கிடைக்குது. ஆனா நம்மளுடைய தமிழக மக்களுக்கு அது தண்ணீர் கிடைக்குதானா அது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இதை நாம நினைக்கிற இடத்துல நம்ம ஒரு இடம் வாங்குறோம், நம்ம ஒரு மனை வாங்குறோம், அந்த இடத்துல ஒரு போர் போட போர் போட்டு தண்ணி எடுக்க முடியுது. ஆனா பல மாவட்டங்கள்ல தண்ணீர்களுக்கு பஞ்சம். தண்ணீரை தேடி ஓடக்கூடிய இடத்துல பல மாவட்டங்கள்ல இருக்கு. அந்த மாதிரி மாவட்டங்களுக்கு இன்னிய வரைக்கும் தண்ணீர் பற்றாக்குறை இருக்கதான் செய்யுது. சில கிராமங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அந்த கிராமத்துல இருக்க ஆண்களுக்கு வந்துட்டு பெண் பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுக்கறதுக்கு அந்த மக்கள் வந்து முன் வர மாட்டாங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, தண்ணீரே இல்லாத அந்த நான் கிராமத்துல என் பொண்ணை கட்டி கொடுத்துட்டேன்னா என் பொண்ணு காலம் முழுக்க அந்த தண்ணீருக்காக வதைப்பட்டு போவா, கஷ்டப்பட்டு போவான்னு சொல்லிட்டு சிந்திக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாநிலத்துல ஒரு நகர ஒரு கிராமங்கள் இருக்குன்னா அது தமிழ்நாட்டுலதான் அதிகமா இருக்கும். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. ஆனா அதே தமிழ்நாட்டுலதான் பாத்தீங்கன்னா தண்ணீருக்கு பஞ்சம் இல்லாத மழை பெய்யறதோ நம்ம பாக்குறோம். ஆனா ஒட்டுமொத்த தண்ணீரும் எங்க போய் கலக்குறதுன்னா கடல்ல போய் கலக்கிறது. இந்த கடல்ல கலக்கிறத வந்துட்டு ஒரு பெரிய திட்டமா இந்த அரசு பேசுமே தவிர அந்த தண்ணீரை வந்து சேமித்து வச்சு அந்த கிராமங்களையும் அந்த நகரங்களையும் ஒரு எப்படி சொல்றதுன்னா அண்ணன் சொல்ற மாதிரி குளம் குட்டைகளை உருவாக்கி எல்லா தண்ணிகளும் அந்த தேக்கத்துல போய் தேங்குற வழியை பண்ணாலே இது இதுக்கான தண்ணீருக்கான பஞ்சம் இந்த நாட்டுல இருக்கவே இருக்காது. செழிப்பா இருக்கும் இந்த கிராமம், ஆஹ் ஒவ்வொரு நகரமும் செழிப்பா இருக்கும். இதை தான் அண்ணன் சொல்ல வர்றாரு. சில தற்குறிகள் வந்து நம்ம பாக்குறோம், தண்ணீருக்கெல்லாம் மாநாடு போறாரு சொல்லிட்டு அவ்வளவு ஏளனமா ஒரு ஒரு நல்லா படிச்சிருக்கான் அந்த ஆளு. ஆஹ் அவருடைய காணொலி பாக்குறேன், தண்ணீருக்கெல்லாம் மாநாடு போறாரு, ஆடு மாடுகள்லாம் மாநாடு போறாருன்னு சொல்லிட்டு படிச்சவன் வந்து முட்டாளா இருப்பான். எல்லாருமே முட்டாளா இருக்கக்கூடிய நபர் தான். ஏதோ ஒரு விஷயத்துல முட்டாளா ஆயிடுவோம். நம்ம எல்லாமே சிந்திக்கக்கூடிய எல்லா விஷயமும் சரியா போய் நடக்கும்னா கண்டிப்பா நடக்காது. சில இடத்துல நாம எடுக்கிற சில முடிவுகள் தவறா முடியலாம், அது ஒரு முட்டாள்தனமாக கூட முடியலாம். அதெல்லாம் மனிதன் இயல்பு. ஆனா ஒரு ஒரு கேள்வி கேட்கிறோம், அந்த கேள்விக்கு ஒரு பதில் சொல்ற ஒரு விதம் இருக்குல்ல, அதை வந்து இந்த ஊடகங்கள் உண்மையாவே மடைமாற்றம் வேலையை ரொம்ப கேவலமா செய்து நமக்கு தெரியுது. ஒரு ஒரு தண்ணீருக்கான ஒரு மாநாடை பற்றி ஒரு மக்கள் பார்வைக்கு கொண்டு போற அளவில் நீங்க ஒரு கேள்வி கேட்கறீங்கன்னா அந்த கேள்விக்கு சரியான பதில் வருதுன்னா அந்த மக்கள் பார்வைக்கு கொண்டு போய் அந்த மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கலாம். படு கேவலமான பதில்களை வைரலாக்கி அதை கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்த்து இந்த கட்சி செய்யற எல்லாமே தவறானதுன்ற மாதிரி ஒரு மாயை உருவாக்குறீங்க பாத்தீங்களா இந்த ஊடகங்கள். உண்மையாக சொல்றேன், இந்த அறமற்ற ஊடகங்கள்னால தமிழ்நாட்டுக்கு என்னைக்குமே சாபக்கேடு தான்.
அந்த நபர் சொல்றாரு, தண்ணீருக்கு மாநாடு போடுறாரு, புல் பூண்டு அப்படின்னு சொல்லிட்டு தவறான ஒரு வார்த்தையை அது உள்ள கொண்டு வந்து அது பீப் வச்சு போகுது. அது அதையும் அந்த ஊடகங்கள் வெளியிடுது. அதுதான் நமக்கு அது அந்த இடத்துலதான் அந்த ஊடக ஊடகவியலாளர் நம்ம ஒரு கேள்வி கேட்க தோணுது. இந்த அளவு ஒருத்தன் அந்த இடத்துல பதிவு பண்றான்னா அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்ல, தண்ணீர் இல்லாம நம்மளால இருக்க முடியுமா? தண்ணீர் தேவையானதானே, அத்தியாவசியமானது தானே. இதை நீங்க அந்த இடத்துல அவர்கிட்ட கேள்வி கேட்டு அவர் பேசுறது தவறுன்னு சொல்லி அவர் உணர வைக்கணுமா? இல்லை ஒரு கட்சியை வந்து தவறா சித்தரிக்கணும்ன்ற நோக்கத்துக்காக அவர் என்ன பேசினாலும் எவ்வளவு கேவலமா பேசினாலும் அதை நீங்க அப்படியே போட்டு காணொலி காட்டி அதை வியூஸ் வர்றதுக்காக நீங்க உங்களுடைய ஊடக வியாபாரத்துக்காக அதை பயன்படுத்திப்பீங்களா? இதுவே உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களை பத்தி தவறா பேசி அது ஒரு வைரல் ஆகும் சொல்லிட்டு உங்களால ஒரு காணொலி போட முடியுமா? கொஞ்சம் சிந்திக்கணுமா இல்லையா? ஒரு தனிநபரை தாக்குதலா இருக்கட்டும், இல்ல ஒரு பொதுமக்கள் நலனுக்காக, தமிழக மக்கள் நலனுக்காக ஒரு மாநாடு நடத்தப்படுதுன்னா அந்த மாநாடு எதற்காக நடத்தப்படுகிறது, அந்த மாநாடு எந்த எதை மையப்படுத்தி சொல்ல வருகிறது, இந்த மக்கள் எதை எது எந்த அளவுக்கு பாதிப்பு உள்ளாக்குறாங்க, இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பேசணும்ல. அதெல்லாம் அந்த நபர் பேசுறாரா இல்லையான்னு தெரியல. ஒரு கேவலமான ஒரு மனிதர், அவரு அவருடைய சிந்தனை தவறா இருக்கு. இதெல்லாம் கடைசியில பேசிட்டு தண்ணீர் தேவையானதுதான், ஆமாண்டா தண்ணீர் தேவையானதுதான், அதுக்குதான் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் அது அதை முன்னிலைப்படுத்தி தண்ணீருக்கு ஒரு மாநாடு, அது அனைத்து உயிர்களுக்குமானது, தண்ணீர் இல்லைன்னா ஒரு மனுஷனால உயிர் வாழவே முடியாது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. எங்க எங்கள் மரியாதைக்குரிய எங்கள் அண்ணன் திலீபன் அவர்கள் உண்ணாவிரதம் இருந்தார் பதிமூன்று நாட்களும் பதினோரு நாட்கள். அந்த பதிமூன்று பதினோரு நாட்கள் தண்ணீர் தண்ணீர் வாயில படலை. அந்த மனிதர் அந்த தண்ணீரை மட்டுமாவது உட்கொண்டிருந்தா அவர் உயிரோட இருந்திருப்பாரு. தன்னுடைய உண்ணாநிலை போராட்டம், அந்த தண்ணீர் ஒரு சொட்டு தண்ணீர் அவர் வாயில படாம உண்ணாவிரதம் மாண்டு போனார். இதெல்லாம் இந்த வரலாறுலாம் எவனுக்குமே தெரியாது. பெரிதாக இருக்கக்கூடிய இப்போ தற்போது அரசியல் வந்திருக்கும் இளைஞர்களுக்கு கண்டிப்பா வரலாறு ஓரளவு தான் தெரியும். ஏன்னா வரலாறு தெரியாதனாலதான் திரைபிம்பத்தை பின்னாடி நிக்கிறாங்க. நாம அதை மறுக்கல. ஒரு மாற்று அரசியல் அந்த இளைஞர்களும் எதிர்பார்க்கறாங்க, அதன் அடிப்படையில நிக்கிறாங்க. ஆனா ஊடகங்கள் நீங்க வந்துட்டு கேவலமா வந்துட்டு மடைமாற்று வேலையை செய்யறீங்கல்ல. ஒரு தண்ணீர் மாநாடுன்றது மக்களுக்கான தேவை, மக்களுக்கான நலனை சார்ந்த ஒரு மாநாடு நடக்குதுன்னா அந்த மாநாடுக்கு உங்களால ஆதரவா இல்லைனாலும் எதிர்ப்பு மனநிலையை கொட்டக்கூடாது. மக்கள் கிட்ட கேள்வி கேட்கறது, தவறான கருத்துக்களை எவன்லாம் விதைக்கிறானோ அதெல்லாம் ட்ரோல் ஆக்குறது. எவ்வளவு நல்ல விஷயங்களான நேற்று தண்ணீர் மாநாட்டுல பேசியிருக்காரு. ஆனா பார்வையாளர்கள் பாத்தீங்கன்னா அந்த டைம்ல கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. ஆனா நேற்று பாருங்க, நேற்றைய தினம் தான் அந்த எஸ்ஐஆருக்கு ஒரு எதிர்ப்பு வீடியோ வந்து மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் வெளியிடுறாரு. அதை வெளியிட்டோடனே அது ஒரு பேசும் பொருளா ஆகுது. இன்னைக்கு அந்த கட்சியை சார்ந்தவர்கள் எஸ்ஐஆரை சார்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பல்வேறு இடங்களை செய்யறாங்க. இதெல்லாம் வரவேற்கிறோம், அதெல்லாம் நம்ம மறுக்கல. ஆனா ஒரு மாநாடு ஒன்று நடக்குது, அந்த மாநாடுக்கான பேசும் பொருளாகும் நேரத்துல உங்களுடைய காணொலியை நீங்க வெளியிடுறீங்கன்னா இதுவும் ஒரு மடைமாற்று தான். இதெல்லாம் ஊடகங்கள் சேர்ந்து செய்யறது தான். நீங்க ஆதரவா நிக்கிறீங்க, எதிர்ப்பா நிக்கிறீங்கன்றதை நம்ம சொல்ல வரல. ஒரு மாநாடு நடக்கிறது நினைச்சிருந்தா இன்னைக்கு கூட அந்த காணொலியை நீங்க வெளியிட்டிருக்கலாம். ஆனா நம்ம இதை சொன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழக வெற்றி மீது வந்துட்டு எதிர்ப்பு நிலையிலேயே இருக்காங்க, ஏன் நேற்று காணொலி வெளியிட்ட விஜய் அவர்கள் இன்னைக்கு நடக்கிற ஆர்ப்பாட்டத்துல எங்கன்னா கலந்துருக்காரா எதனா ஒரு மாவட்டத்துல? ஏன் அது மட்டும் கலந்துக்க முடியல? இந்த ஒரு கேள்வி எழும்ல. சரி, இதெல்லாம் பேசினா நம்மள வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம எப்பவுமே தமிழ் வெற்றிக்கு எதிராக எதிராகவே செயல்படுறோம் அப்படின்வாங்க. நம்மள அது நோக்கமே இல்லை. மடைமாற்றும் வேலையை திமுக சிறப்பா செய்கிறது, அதற்கு ஆதரவு ஊடகங்கள் சிறப்பா செய்கிறது, அதுக்கு ஆதரவா தமிழக வெற்றிகளும் சிறப்பா இருக்கிறது. இங்க என்ன ஒரு மையத்தை கொண்டு வர பாக்குறாங்கன்னா, தமிழ் தேசிய அரசுக்குன்னு ஒரு உறுதியான வாக்குகள் நிலையா நின்னுடுச்சு. இப்போ அந்த உறுதியான வாக்குகளை சீர்குலை குலைக்கணும்னா என்ன செய்யணும்னா, அதை சார்ந்து இருக்கிற கட்சிகள்ல இருந்து வெளியே கொண்டு வந்து ஏதாவது ஒரு கட்சியை உருவாக்கி அந்த கட்சிக்கு அந்த ஓட்டுகளை உடைத்து சிதறித்து மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரணும். அதுக்கு திமுகவை எதிர்க்கிற மாதிரி ஒரு வலிமையான பிம்பத்தை கொண்ட ஒரு அரசியல் கட்சி இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே இருக்க அரசியல் கட்சிக்கு அதை செஞ்சா இந்த மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. இதற்கு முன்னாடி இருந்த அரசியல் கட்சிகள் எது வந்து திமுகவை எதிர்த்தாலும், ஏன்னா அந்த நேரத்தை இன்னி வரைக்கும் கட்சி ஆரம்பிக்கப்பட்டதுல இருந்து திமுகவை வலிமை வலு வலிமையா எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சி எதுன்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அது மக்கள் உணர்ந்துட்டாங்க. மக்கள் உணர்ந்ததாலதான் ஓட்டுக்கு என்னதான் காசு பணம் துட்டு எல்லாத்தையும் வாரி அரைச்சாலும் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் கொள்கை கோட்பாடை பார்த்து நாம் நாம் தமிழர் கட்சியோட நேர்மையும் அவங்க போற பாதையும் பார்த்து இனி வாக்களிச்சு அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்திருக்கு இந்த மக்கள் தான். இப்படி பெற்றுக் கொடுத்த மக்கள் நாளைக்கு தமிழகத்தின் அரியணையில உட்கார வைக்கிறதும் செய்வாங்கன்றது திமுகவுக்கு தெல்ல தெளிவா தெரிஞ்சிருச்சு. இதற்கு என்ன செய்யணும்னா, இருக்கிற கட்சியில இருந்து ஒரு கட்சியை வலிமையாக்குறதுன்ற சாத்தியம் கிடையாது. ஏன்னா எந்த கட்சியும் இனிமே திமுக எதிர்த்து பேசினாலும் இதுக்கு முன்னாடி நீங்க திமுக கூட இருந்து இவ்வளவு முட்டு கொடுத்தீங்களேன்னு சொல்லி மொத்தமா முடிச்சு விட்டுருவாங்க. அப்ப என்ன பண்ணணும்னா, வெவ்வேறு கட்சியில இருந்த சில நபர்கள் எல்லாம் முதல்ல ஒன்று ஒன்று கூட வச்சு ஒரு பிம்பத்தை உருவாக்கி விஜய் அவர்கள் என்று ஒரு புதிய ஒரு கட்சியை ஆரம்பத்துல அவர் தொடங்குற மாதிரி தொடங்க வச்சு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு நபரா வேறு வெவ்வேறு கட்சியில இருந்து ஒவ்வொரு நபரா போய் தஞ்சம் அடைஞ்சு அதுக்கப்புறம் திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம். எவ்வளவு பெரிய ஸ்கேம் தெரியுமா இது? இது இந்த இந்த ஸ்கேமை நம்ம சொன்னோம்னா நம்மளை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளை வந்துட்டு ஒரு பிஜேபி கைக்கூலி, ஆர் எஸ் எஸ் கைக்கூலி இப்படின்னு சொல்லி நம்ம மேலேயே ஒரு பச்சையை குத்துவாங்க. இது நல்லா சிந்திச்சு பாத்தீங்கன்னா இது உங்களுக்கே தெளிவா தெரியும். தமிழக வெற்றி கழகத்துல இன்னைக்கு இணையக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா வெவ்வேறு கட்சிகளில் முக்கிய தளத்தில் பயணம் செஞ்சவங்க. இப்ப பாண்டிச்சேரியிலேயே பாத்தீங்கன்னா முன்னாள் எம்பி எம்எல்ஏ சில நபர்களும் இப்ப தமிழக வெற்றி கழகத்தை இணைஞ்சதா ஒரு தகவலை பார்த்தேன். இது மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, ஒட்டுமொத்த மாவட்டத்தில் உறவுகள் நீங்க இந்த வலையொலியை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மேலும் ஆதரவு கொடுத்து இந்த மாற்றத்தின் மண் விழித்திரு தமிழா வலையொலியை கொஞ்சம் மெருகேற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.